ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Group one எக்ஸாமுடைய நோட்டிஃபிகேஷன் இப்போ ரீசெண்டாக நமக்கு வந்து வந்துருந்துச்சு. ஜூலை மந்த்து அதற்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ இப்போ லாஸ்ட்டு டூ டேஸாக நிறைய பேர் வந்து குரூப் ஒன்னுடைய நியூ batch வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி குரூப் ஒன்க்கான பேட்சஸ் எல்லாமே போட்டு அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நிறைய பேர் கேட்டனால இப்போ அதுக்கான ஒரு நியூ batch அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போதைக்கு நமக்கு டைமுங்கிறதே இல்லை. ஏன்னா நமக்கு குரூப் ஒன்னுக்கு தயாராகணும் அப்படிங்கிறப்ப அது அந்த அளவுக்கான சிலபஸ், அதாவது குரூப் ஒன்னுக்கு நம்ம அந்த ஸ்டாண்டர்டுக்கு நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிறப்ப டைம் அப்படிங்கிறது எடுக்கும். ஸோ இப்போதைக்கு நமக்கு டைம் அப்படிங்கிறது இல்லை. இன்னும் ஒரு நைன்ட்டி டேஸ்க்குள்ளே தான் நமக்கு டைம் இருக்குது. ஸோ அந்த நைன்ட்டி டேஸ்க்குள்ளே இந்த எல்லாத்தையுமே குரூப் ஒனுக்கு தேவையானது எல்லாமே நம்ம வந்து ஒரு சரியான திட்டமிடலின் அடிப்படையில் கரெக்டாக ப்ரா ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி இதை கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளானாக தான் இந்த பிளான் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு test ஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏப்ரல் எட்டாம் தேதி ஃபஸ்ட்டு test. டைம் இல்லைங்கிறனால தான் சீக்கிரமாக test ஒன்று அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாமுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஃபுல் test எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இந்த பிளான் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து போயிடும். சரிங்களா? ஸோ இதில் எப்படி உங்களுக்கு போக போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து ரெண்டு test, அதாவது ரெண்டு சப்ஜெக்ட் சேர்ந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஒரு வந்து மெயின் சப்ஜெக்ட், ஒரு செகண்டரி சப்ஜெக்ட் அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு பாலிட்டியும் யூனிட் எயிட்டும் போகுதுன்னா பாலிட்டி கூட சயின்ஸும் யூனிட் எயிட் கூட மேக்ஸ், அந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டூ டே டேஸ்க்கு வந்து ஒரு test. ஒரு test டு பொறுத்த வரைக்கும் வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின். ஸோ இதில் மெயின் சப்ஜெக்ட்லேருந்து ஒரு செவன்ட்டி ஃபைவும் செகண்டரி சப்ஜெக்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இதோடைய கொஸ்டின்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து குரூப் ஒன்னுடைய கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட் வந்து எப்படி இருக்குமோ அந்த அந்த மாதிரி தான் இருக்கும். Group 1 பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் தான் வந்து நமக்கு பள்ளி புத்தகத்துலேருந்து கேட்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வந்து அவுட் ஆஃப்ல தான் நமக்கு வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ ஒய்டராக சிலபஸ் பேஸ் பண்ணி அவுட் ஆஃப்ல வந்து நம்ம கவர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கான ரெஃபரன்ஸ் புக்கை நம்ம ரெஃபர் பண்ணிட்டு கண்டென்ட்டை நல்லா நம்ம வந்து ஒய்டரான நாலேஜை வளர்த்துக்கிட்டு நம்ம தெரிஞ்சதை வச்சு ப்ராப்பராக எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆன்சர் கொண்டு வரோம், ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய அந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது, ஃபிலிம்ஸுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை தயார்படுத்துகிற மாதிரி தான் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்துட்டு உங்களுக்கு அதுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம ஃபுல்லாமே அனலைஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதில் ஒவ்வொரு தலைப்பிலும் எப்படி நமக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க ஸ்கூல் புக்கில் அவுட் ஆஃபில் அந்த மாதிரி அந்த வேரியேஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ப்ளூ பிரிண்ட் அப்படிங்கிறத செட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த இந்த இப்போ ஃபஸ்ட்டு டாபிக்ஸ் பாலிட்டி இருக்குன்னா ஸோ இதில் உங்களுக்கு ஸ்கூல் புக்லேருந்து எவ்வளோ நம்ம பர்சன்டேஜ் கொஸ்டின் அவுட் ஆஃபில் எவ்வளோ, அதே மாதிரி தான் சயின்ஸ்க்கு இது எல்லாத்துக்குமே மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே வந்துட்டு ஸ்கூல் புக்கில் எவ்வளோ அவுட் ஆஃபில் எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். ஸோ அதை பொறுத்து அவுட் ஆஃபில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், எவ்வளோ ஒய்டராக கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு idea வும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஸ்கூல் புக்கில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணுமோ இப்போ இதெல்லாமே வந்து சிலபஸ் டாபிக் தான். ஸ்கூல் புக்கில் இதை இந்த சிலபஸ்க்கு நம்ம என்னென்ன படிக்கணுமோ அதுக்கான வேர் டு ஸ்டடி உங்களுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி அவுட் ஆஃபில் ரெஃபரன்ஸ் புக்காக என்னெல்லாம் கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸ்கூல் புக்கில் ஸ்டாட்டிக்கு, அவுட் ஆஃபில் வந்து நீங்கள் வந்து இந்த சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் எப்படி வேணால் கவர் பண்ணலாம். இன்டர்நெட்டில் கவர் பண்ணலாம் அல்லது ரெஃபரன்ஸ் புக்கில் கவர் பண்ணலாம். ஸோ ஆனால் அந்த சிலபஸை பேஸ் பண்ணி கவர் பண்ணியிருக்கணும். ஸோ நம்மளுடைய கைடன்ஸ் படியும் வந்து என்னென்ன ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ ஓவராலாக அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி நீங்கள் கவர் பண்ணிவிட்டு அந்த ஒரு டெஸ்ட்டை நீங்கள் வந்து அட்டன் பண்ணுறீங்க. அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாத கேள்விகள் இருக்கும், தெரிஞ்ச கேள்விகள் இருக்கும். ஸோ ஆனால் தெரிஞ்சதை வச்சு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்மளை இம்ப்ரூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் மேட்ரு இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒவ்வொரு test அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்கும்.
ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து என்ன இம்பார்ட்டன்ட், அதாவது நமக்கு குரூப் ஒனில் எந்த சப்ஜெக்ட்ஸில் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் கொடுத்து கவர் பண்ணால் நம்ம மேக்ஸிமம் அந்த வெற்றி வாய்ப்புங்கிறது அதிகரிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ நமக்கு எக்ஸாமில் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நமக்கு மேக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். ஸோ மேக்ஸ் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், அதுதான் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கூட நம்ம வந்து எடுத்துடலாம், அந்த அளவுக்கு தான் கேட்பாங்க, பத்தாம் வகுப்பு தரத்தில் தான் இருக்கும். ஸோ அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலிட்டி யூனிட் எயிட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அறுபது எழுபது கேள்வி கிட்டே வந்துட்டு இந்த பாலிட்டி யூனிட் எயிட்டில் இருந்துட்டு நமக்கு வந்து கேட்பாங்க, எழுபது கேள்வி கிட்டே கேட்பாங்க. ஸோ அதனால் அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டே கவர் பண்ணிடுறோம். ஸோ அதுக்கு அடுத்தது ஐஎன்எம் எக்கனாமிக்ஸ், அதுக்கு அடுத்து தான் ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி யூனிட் நைன் பொறுத்த வரைக்கும் கொஷின் வந்து இதில் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. ஆனால் கொஷின் நம்பர் ஆஃப் கொஷின் இதில் வந்து கம்மியாக தான் கேட்பாங்க. ஸோ அதுக்கு லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக நம்ம வந்து வைக்க போகிறோம். சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு தொடாமையே நம்ம எக்ஸாமுக்கு போயிடலாமான்னு கேட்டால் அப்படி போக முடியாது. ஏன்னா நம்ம குரூப் ஒன்று கிளியர் பண்ணணும்னா மெயின்ஸ்லேயும் நமக்கு வந்து சயின்ஸ்க்கான வேல்யூ வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் அதில் சயின்ஸில் ஒன்றுமே தெரியாமல் போகாமல் அதில் இம்பார்ட்டன்ட் தலைப்பில் முக்கியமான பகுதிகளையாச்சும் நம்ம ஓவராலாச்சும் கவர் பண்ணணும். அப்போ தான் நம்ம மெயின்ஸ்லேயும் போயும் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ மெயின்ஸில் நமக்கு ஃபிசிக்ஸ் ஓரியன்டாக ரொம்ப டீப்பாக நமக்கு வந்து அங்கே மெயின் சிலபஸில் கொடுக்கல. அதனால நம்ம வந்து பிலிம்ஸில் வந்து ஃபிசிக்ஸ் ஓரியன்டாக கண்டென்ட் வேணால் நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். மற்றபடி பயாலஜி, கெமிஸ்ட்ரி இதெல்லாமே இப்போதைக்கு மெயின்ஸ்லேயும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே டெக்னாலஜி பேஸ் பண்ணி நமக்கு வந்து வரும், சரிங்களா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கிப் பண்ண வேணாம். பிலிம்ஸ் நான் வந்து இப்போ தான் படிக்கிறேன், எனக்கு டைமே இருக்கல இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு சயின்ஸை ஓரளவுக்கு வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், எனக்கு படிக்க டைம் இருக்காது அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மியான நம்பர்ஸ் கொஸ்டின் தான் கேட்பாங்க. இல்லை எனக்கு டைம் இருக்குது, ஆல்ரெடி நான் ஓரளவுக்கு படிச்சிருக்கேன்னா சயின்ஸும் சேர்த்து கவர் பண்ணிடுங்க. மற்றபடி ஃபஸ்ட்டு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து கவர் பண்ண வேண்டியது மேக்ஸு அண்டு இந்த சப்ஜெக்ட்ஸ், அதாவது நமக்கு சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வந்து கவர் பண்ணணும். கூடவே வந்து நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையுமே வந்து விட்டுறவே கூடாது. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டான கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற மாதிரியே நிறைய கேள்விகள் நமக்கு குரூப் ஒன்லேருந்து எதிர்பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத நம்ம விட்டுறக்கூடாது. மூணு டெஸ்ட்டுக்கு ஒன்ஸ் வந்து ஒவ்வொரு மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருவோம், சரிங்களா? இதுக்கான மெட்டீரியல், அதுக்கான test இதெல்லாமே நம்ம test batch குரூப்லேயே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இருக்கும். டோட்டலாக வந்து பார்த்தோன்னா வந்துட்டு ஸோ டோட்டலாக வந்துட்டு மொத்தமாக வந்து நாற்பது test, ஆறு ரிவிஷன் test, ஒவ்வொரு பத்து test ஒம்பது டெஸ்ட்டுக்கு ஒன்ஸ் வந்து ரிவிஷன் test அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ பத்து நாற்பது test, அது இல்லாமல் ஒரு ஆறு ரிவிஷன் test இருக்கும். ஸோ அது இல்லாமல் வந்து ஒரு மூணு சப்ஜெக்ட் வைஸான, அதாவது யூனிட் test அப்படிங்கிறது இருக்கும். பட் ஆனால் அந்த யூனிட் test வந்து தனியாக கண்டக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு இப்போதைக்கு டைம் இருக்குமான்னு தெரில. ஏன்னா நமக்கு வந்து ஜூலை மந்த்லேயே நமக்கு எக்ஸாம் வரனால வந்து டைம் இருக்குமான்னு தெரில. ஸோ டேரெக்டாக நமக்கு இந்த டெஸ்ட்டுக்கு அடுத்தது ஃபுல் test அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதை நீங்கள் வந்து ஓரளவுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? முன்கூட்டியே நம்ம வந்து அனுப்பிடுவோம். டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ரைட். ஸோ ஓவராலாக உங்களுக்கு வந்து இதுக்கான ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான டைமிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டூ டூ டேஸ்க்கு வந்து ஒவ்வொரு test அப்படிங்கிற மாதிரி, ஒரு நாள் டு ஒரு நாள் test அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டைம் அப்படிங்கிறது இல்லைங்கிறனால அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா டெஸ்ட்டுக்குமே ரிவிஷன் டெஸ்ட்லேருந்து உட்பட எல்லா டெஸ்ட்டுக்குமே வந்து நமக்கு வந்து டூ டூ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு நாளைக்கு ஒருக்கா test அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும், சரியா? ரைட்.
ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த இந்த ஷெடியூலில் கொடுத்துருக்கிறது எல்லாமே சிலபஸ் டாபிக்ஸ் தான். இந்த சிலபஸ் டாபிக்ஸ்க்கு ஸ்கூல் புக்கில் என்னென்ன கவர் பண்ணணும், அவுட் ஆஃப்ல என்னென்ன கவர் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஒரு வேர் டு ஸ்டடி அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே பிடிஎஃப் அனுப்புவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ அதில் உங்களுக்கு எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து சென்ட் பண்ணுவோம், சரிங்களா? அதை பார்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது வந்து என்ன சிலபஸ் டாபிக் அப்படிங்கிறது மட்டும் இருக்கும். வேர் டு ஸ்டடி நம்ம தனியாக பேட்சில் வந்து சென்ட் பண்ணுவோம், சரிங்களா? ரைட். அதே மாதிரி ப்ளூ பிரிண்ட் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எவ்வளோ அவுட் ஆஃப்ல ஸ்கூல் புக்லேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிற அந்த ப்ளூ பிரிண்ட்டும் வந்து நம்ம வந்து பேட்சில் சென்ட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் Tamil medium and English medium both பைலிங்குலாக தான் இருக்கும். எல்லா கொஷினுமே வந்து பைலிங்குலாக தான் இருக்கும். So Tamil medium English medium ரெண்டு பேருமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே வந்து பைலிங்குலாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். வேர் டு ஸ்டடியிலேருந்து ஸ்டடி மெட்டீரியல்லேருந்து எல்லாமே வந்து பைலிங்குலாகவே இருக்கும். கொஷின் அப்புறம் பைலிங்குலாக, மேலே இங்கிலீஷ் கொஷின், கீழே Tamil question, original T N P S C question எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே தான் உங்களுக்கு அந்த பேட்டர்ன்லேயே தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லாமே நூறு நூறு கொஷின் அப்படிங்கிறது அந்த நூறு நூறு கொஷின்லையுமே மேலே இங்கிலீஷ் கீழே தமிழ் அந்த மாதிரி பைலிங்குலாகவே தான் இருக்கும். இதில் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் வந்து இதுக்கான ஃபீஸ் அப்படிங்கிறது தௌசண்ட் ருபீஸ், சரிங்களா? தௌசண்ட் ருபீஸ் இதற்கான ஃபீஸு. ஸோ இந்த கொஷின் இந்த இது பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே கேள்விகள் வந்து இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு கே டெஸ்ட்டுக்கு மேலே வந்து இருக்கும், சரிங்களா? சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷினுமே Group 1 ஸ்டாண்டர்டான கொஷின். நார்மலாக குரூப் ஃபோர் அந்த மாதிரி இருக்காது. Group 1 ஸ்டாண்டர்டில் எப்படி கொஷின்ஸ் இருக்குமோ அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் கொஷின் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். குரூப் ஒன்னுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உண்மையாக நீங்கள் எழுத எழுதவே வந்து குரூப் ஒன்னுடைய அந்த ஒரு ஸ்டாண்டர்ட்லேயே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தயாராக ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஃபீஸ் எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் இருக்கு இல்லையா, அந்த nine zero eight zero one eight zero six அப்படிங்கிற இந்த நம்பர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து ஜிபே இல்லைனா ஃபோன்பேல தௌசண்ட் ருபீஸ் பேமெண்ட் பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு டெலிகிராமில், வாட்ஸ்அப்பில் வேணால் டெலிகிராமில் மட்டும் இந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிவிட்டு கூடவே வந்து உங்களுடைய நேமும் உங்களுடைய நேம் டெலிகிராம் மொபைல் நம்பர் வந்து சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சென்ட் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு ஜாயினிங் லிங்க் அப்படிங்கிறது சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி பேட்சில் ஜாயின் பண்ணிடலாம். பேட்சில் எல்லா டீட்டெயிலுமே ஒவ்வொரு டெஸ்ட்டும் அதுக்கான என்னென்ன படிக்கணும் என்னென்ன விஷயங்கள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு அந்த test பேட்சில் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும், சரிங்களா? ஸோ ரொம்பவே சிம்பிள். பேமெண்ட் பண்ணுறது இதே நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு இதே நம்பருக்கு டெலிகிராமில் மட்டும் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, சரிங்களா? ஸோ ஒருவேளை உங்களை யாருக்காவது வந்து பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா சில பேரால் கொஞ்சம் எதாவது எரர்னால பண்ண முடியாமல் இருக்கும். ஒருவேளை பண்ண முடியல அப்படின்னா டெலிகிராமுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதில் பேமெண்ட் லிங்க் அப்படிங்கிற ஒரு லிங்க் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இல்லைனா கூட இந்த இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த பேமெண்ட் லிங்க் அப்படிங்கிறது வைக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி கூட பேமெண்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து இந்த நம்பருக்கு ஜிபே இல்லைனா ஃபோன்பேல வந்து பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை டெலிகிராமுக்கு அனுப்பிடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்றைக்கி இப்போ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு லிங்க் அப்படிங்கிறது அனுப்பிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? ரைட். இதுக்கான ஃபஸ்ட்டு test பொறுத்த வரைக்கும் வந்து எட்டாம் தேதியே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு டைமே இல்லை, அதனால தான் சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இன்றைக்கி நாளைக்கு நாளான்னைக்கு இந்த ரெண்டு மூணு நாளைக்குள்ளே வந்து சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நமக்கு டைமே இல்லை, சரிங்களா? எட்டாம் தேதி ஃபஸ்ட் test அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் குயிக்காக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ தௌசண்ட் ருபீஸ் இதுக்கான ஃபீஸ் அப்படிங்கிறது.
ஸோ மற்றபடி இந்த பேட்ச்க்கான ஷெடியூல் இந்த பேட்ச்க்கான ஷெடியூல் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியத்துக்கான ஷெடியூல், இந்த பேட்சினுடைய ஒரு மாடல் கொஷின் பேப்பர் இதெல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து வச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் வச்சிருப்போம். ஸோ அதில் எல்லாமே எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த நம்பருக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெலிகிராமில் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஆனால் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த நம்பருக்கு மட்டும், இந்த டெலிகிராமுக்கு மட்டும் வந்து சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.